வணக்கம் நேயர்களே. மனைவி கணவனை வசியம் செய்வது அற்புதமான ஆறே எழுத்து மந்திரம், சித்தர்கள் சொன்ன மந்திரம். பல பேர்களுக்கு நான் சொல்லி அவர்கள் வெற்றி கண்ட பிறகு இந்த பதிவை போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இந்த மந்திரத்தை கணவனை வசியப்படுத்த அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரம் ஆறே எழுத்து தான். அதிகாலையில் சொல்கிறது மிகவும் நல்ல பயனை கொடுக்கக்கூடியது. நீங்கள் காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு ஒரு இருபத்தி ஒரு முறை காலையில் நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு வரீங்க. அப்படி எத்தனை நாளைக்குன்னா ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் உச்சரிச்சுட்டு வந்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமாக இந்த மந்திரம் வேலை செய்யும். இது போன்ற உங்களுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் பொருட்கள் வேணுமென்றால் கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம் அனைத்துக்கும் டிஸ்கிரிப்ஷனில் எனது மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அன்பர்களே. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் நான் உங்களுக்கு அடிக்கடி போடுவேன், பார்த்து பயன்பெறுங்கள் அன்பர்களே. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க அன்பர்களே. நன்றி, வணக்கம்.